Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, விழித்திருங்கள் என்று ஆண்டவர் நம்மிடத்திலே திருவுளம் பற்றுகிறார். ஏன் நாம் விழித்திருக்க வேண்டும்? விழித்திருந்து நாம் செய்ய வேண்டியது என்ன? மாற்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆம் தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் விழித்திருந்து செய்ய வேண்டியது ஜெபிக்க வேண்டும். ஏன்? இக்காலங்கள் அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதத்திலே இந்த அதிகாரங்கள் சொல்லப்படும் பொழுது தேவன் கடைசி காலங்களை குறித்ததான வார்த்தைகளை திருவுளம் பற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் திருவுளம் பற்றி பேசி இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியினால் விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இப்போ நமக்கு சம்பவிக்கப் போகிற காரியங்கள் இன்னதென்பது நமக்கு தெரியாது. எப்படிப்பட்ட பாதையில் நாம் கடந்து போக போகிறோம் என்பது தெரியாது. என்ன சூழ்நிலைகள் நடைபெறப் போகிறது நமக்கு தெரியாது. தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். காலையில் எழும்புறோமா? அதிகாலையில் கர்த்தருடைய முகத்தை தேடுங்க. கர்த்தருக்கு முதல் இடத்தை கொடுங்க. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. காலையில் எழுந்த உடனேயே கை ஃபோனை தேடி போதா? அலாரம்ன்ற பட்சத்தில் அந்த ஃபோனை தொட்டுட்டு ஃபோனை வந்து மற்ற காரியத்தை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? வேண்டாம் தெய்வ பிள்ளையே, தெய்வ சமூகத்தில் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய அனுபவத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தருவாராக. காலையிலேயே கண்கள் கர்த்தருடைய முகத்தை தேடிடணும். கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்துடணும். நான் சில நேரங்களில் யோசிப்பேன், நான் அலாரம் அடிக்கும்போது அதை ஆஃப் பண்ணிவிட்டு கையில் எடுத்த உடனே சில நேரங்களில் அந்த திடன்கொள் ப்ரோக்ராம் பார்க்கணுன்றதுக்கு ஓப்பன் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது அந்த வார்த்தைகளை கேட்டுருவேன். கேட்டுட்டு சில நேரங்கள் அப்படியே நியூஸ்குள்ளே போயிடும். ஸோ அது ஒரு ரெண்டு மூணு நேரம் அந்த மாதிரி ஆகிவிட்டது. நேரம் போகிறது தெரியல.
உடனே அதை கட் பண்ண ஆண்டவர் கண்களை திறந்தார், விழித்திருக்க உதவி செய்தார். அதை கட் பண்ண நெக்ஸ்ட் டைம்லேருந்து வார்த்தையை கேட்டாச்சா முடிச்சாச்சா வச்ச உடனே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிடணும். இல்லை முன்னாடியே எழுந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிடணும். விழித்திருந்து என்ன சம்பவிக்க போகிறது என்பதுக்கு நமக்கு தெரியாது. அந்த நாளை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணிடணும். ராத்திரி தூங்க வரும் பொழுது குடும்பமாக உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் உட்காந்து தேவ சமூகத்தில் காத்துருங்க. தேவனை தேட ஆரம்பிங்க, தேவனை தொழுது கொள்ள ஆரம்பிங்க, தேவனை தேடி ஓடுங்க. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், நீங்கள் ஆராதிக்கிற ஆராதனை தொடர்ந்தேர்ச்சியாக உங்களை நடத்தும். நாட்கள் பொல்லாதவைகளானால் ஆனபடியால் ராத்திரி என்ன சம்பவிக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஜெபத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிற வாழ்க்கையாய் அமையட்டும். அது காலையாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, நேரங்கள் கிடைக்கிற காரியங்களாக இருந்தாலும் சரி, வசனம் அதை தான் சொல்லுகிறது. விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்ன தெய்வம் அதே போல வார்த்தையை கொடுத்திருக்கிறார். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நித்தமும் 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 தேடுகிற ஒரு அனுபவம் பெருகட்டும், தேடுகிற அனுபவம் பெருகட்டும். பாவத்தில் விழாதபடிக்கு, இச்சையில விழாதபடிக்கு, அசுத்தத்தில் விழாதபடிக்கு. அதை தான் சொல்லுகிறேன், காரியங்கள் இன்னமாய் நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஜெபியுங்கள், ஜெபத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். விழித்திருந்து ஜெபிக்கிறதான ஒரு அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்குள்ளே தருவாராக. ஜெபம் உங்களை பாவத்திலிருந்து தப்ப பண்ணும். ஜெபம் உங்களை விடுதலையாக்கும். ஜெபம் உங்களை அமர பண்ணும். ஜெபம் உங்களை தூக்கி நிறுத்தும். ஜெபம் உங்களை உயிர்ப்பிக்க செய்யும். இப்ப இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே விழித்திருந்து ஜெபித்து விழித்திருந்து ஜெபித்து கர்த்தருக்குள்ளே ஸ்திரப்பட தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆதலால் காலங்கள் இன்னமாயிருக்கும் என்பது நமக்கு தெரியாதபடியால், அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவத்தை தருவீராக. தேவ சமூகத்தில் காத்திருக்கட்டும். என்ன சம்பவிக்கும் என்பது தெரியாத சூழ்நிலையில் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய நேரத்தை ஆண்டவரே தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவத்தை தந்து நடத்தி செல்ல உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் விழித்திருந்து, ஏன் வருகிற காலங்களிலே என்ன சம்பவிக்கும், அந்த நாளிலே என்ன சம்பவிக்கும் தெரியாது. நாம் விழிக்கும் பொழுது அவருடைய சாயலால் திருப்தியாக, தூங்க போகும் பொழுது அவருடைய சாயலினால் நாம் நடத்தப்பட, நாம் ஒவ்வொரு நேரங்களிலும் இடைவிடாமல் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் தந்தரல நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை தப்ப பண்ணி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God bless you. God bless you. God bless you.